திருவிளையாடல் புராணத்தினுடைய நிறைவு பகுதியை இன்றைய தினம் சிந்திப்பதற்காக இறைவனுடைய திருவருள் நமக்கு துணை செய்திருக்கிறது. நான்காவது படலமாக தடாதகை பிராட்டியார் திரு அவதார படலம் என்கின்ற திருப்பெயரோடு இப்படலம் நமக்கு விளங்குகிறது. இக்கதையினுடைய நாயகி உலகத்தையெல்லாம் தன்னுடைய கடைக்கண் பார்வையினாலே ரட்சிக்கக்கூடிய ஜெகன்மாதா பரமேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி, திரிபுர சுந்தரி, அம்பா பவானி, எத்தனை நாமங்கள் இருந்தாலும் காட்சிக்கு இனியவளாய், வழிபடுவோர்க்கு எளிமையான தெய்வமாய், கேட்டவருக்கு கேட்ட வரங்களை அள்ளி வழங்குவதில் வள்ளலாய் விளங்குபவள் மீனாட்சி. அந்த நாமத்திற்கு உரிய தெய்வமாய் விளங்கக்கூடிய பிராட்டியாரினுடைய திரு அவதார படலமாக நமக்கு விளங்குவது இந்த நான்காவது படலம். மதுரையை சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் மலையத்வஜ பாண்டிய மன்னர். மலைய துவஜ பாண்டிய மன்னர் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஒரு பாண்டியனுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கு. அவர் அகத்தியரை குருநாதராக பெற்றார். குரு பக்தியின் காரணத்தினாலே அவர் வாழ்ந்த பொதிகை மலையை தன்னுடைய கொடியில் எழுதி கட்டினார். அதனால் அவருக்கு மலைய துவஜ பாண்டியன் அப்படின்னு பேர். ரொம்ப அற்புதமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் மதுரையை. அவருடைய ஆட்சியில பூட்டு விற்பனையெல்லாம் கிடையாது. ஏன்னா திருடர்கள் கிடையாது, திருட்டு பயம் கிடையாது. அதனால பூட்டு விற்கலை. பூட்டு இல்லாமல் ஒரு ராஜ்யம் நடக்குமா? கொஞ்சம் ஆச்சரியம் தானே. இன்னைக்கு நீங்கள் இங்கெல்லாம் எப்படி பூட்டுறீங்களோ தெரியல, எங்கள் ஊரில் எல்லாம் நல்ல திண்டுக்கல் பூட்டெல்லாம் போயிருச்சு எப்பயோ. சைனா பூட்டு, ஜப்பான் பூட்டு, இப்போ நம்பர் லாக் வரைக்கும் வச்சுக்கிட்டோம் விதவிதமாக. அப்படியே சிரமப்பட்டு நம்ம கஷ்டப்பட்டு பூட்டுற பூட்டையெல்லாம் திருடன் பாவம் உடைக்கிறது கிடையாது. என்னத்துக்கு இவ்வளோ சிரமப்பட்டு பூட்டினதெல்லாம் நம்ம உடைப்பானே. என்ன கதவு ஜன்னல் இருந்ததுன்னா பேத்து தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு அப்படியே உள்ளே போய் திருடிட்டு போகிறான். அதுக்காக திருடன் திருடாமல் இருக்கிறதெல்லாம் கிடையாது. ஏதோ கஷ்டப்பட்டு வாங்கினதை ஏன் உடைப்பானே. பூட்டே இல்லாமல் ஒரு ராஜ்யம் இருக்குமா? கொஞ்சம் ஆச்சரியம்தான். மதுரையில் இருந்ததாம் பூட்டே இல்லாத ராஜ்யம். இப்போ கூட இந்த சனி சிக்னாப்பூர் இருக்கே, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் தானே இருக்கு. அந்த ஊரில் என்ன இல்லை? கதவே இல்லை. நேத்தி தான் நம்ம சனி பகவானை பற்றி சிந்திச்சோம் இல்லையா? சனி பகவானுக்கும் அம்புட்டு பயம். அப்போ இப்போவே செருப்புக்கு லாக் போடுற இந்த காலத்திலேயே ஒரு கதவே இல்லாத ஒரு ஊர் இங்கேயுமே இருக்குமானால் ஏன் பாண்டியராஜா ஆட்சி பண்ணும் போது பூட்டு இல்லாத தேசம் இருந்திருக்க கூடாது? எல்லாருக்கும் செல்வம் இருந்ததே, அதை விட இன்னொரு விஷயம் சிறப்பாக இருந்தது, போதுங்கிற மனசு ஜாஸ்தியா இருந்தது. இருப்பதை கொண்டு சிறப்போடு வாழ்வோம்னு எல்லாரும் நினைச்சாங்க. அதனால் யார் பொருளுக்கும் யாரும் ஆசைப்படாத நிலைக்கு மாறினர். மிக சிறப்பாக அற்புதமாக தன்னுடைய தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார் மலையத்துவஜ பாண்டிய மன்னன். பூட்டுவிக்காத தேசம் அப்படின்னு சொல்லலாம், இன்னொன்னு சொல்லலாம். அவர் ஆட்சியில இன்னொரு அதிசயமும் நடந்துதான். என்ன? மருத்துவமனைக்கு வேலை கிடையாதான். MBBS படிச்சா கூட சும்மா பேசாம தான் உட்காந்துருக்கணும். யாரும் வரமாட்டாங்க. ஏன்? யாருக்கும் நோய் வர்றதில்லை. ஏங்க நோய் வர்றது இல்லைன்னா, சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லைன்னார் ஔவையார். சிவாய நம என்று நீர் அணிந்தேன் தருவாய் சிவகதினி பாதிரி புலியூர் அரணேன்னார் அப்பர் பெருமான். தினந்தோறும் திருநீர் அணிந்து தினந்தோறும் சோமசுந்தர பெருமானை உள்ளன்போடு வழிபடுகிற காரணத்தினால் அப்போது மதுரையிலே மருத்துவமனைகளுக்கு வேலை இல்லை. சிறப்பான ஆட்சி நடத்தி வருகிறார் மலையத்துவஜ பாண்டிய மன்னர். அவருக்கு நல்ல மனைவி வாய்த்தாள், காஞ்சனமாலைன்னு அவளுக்கு பேர். ரொம்ப அற்புதமான மனைவி. அந்த அம்மாவுக்கு சங்கீதம் தெரியும், இலக்கணம் தெரியும், சாஸ்திரம் தெரியும், தையல் தெரியும், சமையல் தெரியும், கோலம் தெரியும், எல்லாம் தெரியும். ஆனால் ஒன்றே ஒன்று தெரியாது. என்ன தெரியாது? கணவனாரை எதிர்த்து பேச தெரியாது. நம்மளாம் தெரிஞ்சுக்கணும். இல்லை, அதை தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையா, அப்படி இருந்தாங்கன்றதையாவது தெரிஞ்சுக்கலாம்ல. பெண்டிற்கு அழகு உண்டி சுருங்குதலும் எதிர்பேசாது இருத்தலும். திருவள்ளுவர் பழைய அமுது உண்ணுகிறார் மோர் போட்டு. வாசுகி, இந்த பழைய அமுது சுடுகிறது, கொஞ்சம் விசிறி விடுன்னார். எந்த ஊர்லயாவது பழைய சோறு சுடுமா? இப்ப யார்கிட்டயாவது போய் ஏமா நீ போட்ட பழைய சோறு சுடுது கொஞ்சம் விசிறி விடுன்னா எந்த அம்மா விசிறி விடுவா? அங்கேருந்து வீசி தான் விடுவா. யோ, நீ கெட்ட கேட்டுக்கு பழைய சோறு சுடுதாக்கும், பேசாம போட்டதை தின்னுட்டு எந்திரிச்சு போயான்பா. அந்த அம்மா ஒரு உத்தமமான கற்புக்கரசி. சுடுதுன்னு உடனே விசிறி எடுத்துக்கொண்டு விசிறி விட்டா. அந்த பழைய அன்னத்திலிருந்து ஆவி வந்தது. பெண்மணிகள் வேண்டுதல் செய்தால் அது பலிக்கும். அப்படிப்பட்ட கற்புக்கரசிகளின் வழியிலே வந்தவர் இந்த காஞ்சனமாலை. எல்லாம் இருக்கு அரண்மனையில். இந்த கட்டில் நம்ம இஷ்டத்துக்கு வரும், தொட்டில் தெய்வம் தந்தா தான் வரும். எத்தனையோ காலமாய் தவம் செய்தார் வல்லாளராஜா, குழந்தை இல்லை. கடைசியில் ஆண்டவனையே குழந்தையாக பாவித்து கொண்டார். பாண்டியராஜா எத்தனையோ காலமாக இறைவனை வேண்டினார், குழந்தை பேறு கிடைக்கவில்லை. நல்ல அந்தணர்களை கொண்டு அஸ்வமேத யாகம் தொடங்கினார். லட்சோப லட்சம் பணம் செலவு பண்ணி செய்தார் அஸ்வமேத யாகம், குழந்தை இல்லை.
மறுபடியும் ஒரு யாகம் பண்ணார், குழந்தை இல்லை. மறுபடியும் ஒரு யாகம் பண்ணார், குழந்தை இல்லை. மறுபடியும் ஒன்று பண்ணினார், குழந்தை இல்லை. 99 யாகம் பண்ணினார். இப்போ 100வது யாகத்தையும் தொடங்கிட்டார். என்ன ஒரு சிரமம்னா, 100 யாகம் செய்து முடிச்சுட்டா பாண்டியன் இந்திரனா போவார். அப்ப இருந்த இந்திரனுக்கு பதவி போயிடும். பதவி மோகம் யாரை விட்டுது? இந்திரன் உடனே கிளம்பி வெள்ளை யானை மேல வந்தார். பாண்டியர் பணிந்து நல்வரவு கூர்ந்தார். பாண்டிய மன்னா நீ வாழ்க, குழந்தை இல்லை என்று இந்த யாகத்தை அடிக்கடி செய்யாதே, இதனால் உனக்கு குழந்தை பேறு கிடைக்காது, நான் உன் நன்மை கருதி சொல்லுகிறேன். எடுத்த இந்த யாகத்தை நிறுத்திவிட்டு புத்திரகாமேஷி யாகத்தை மேற்கொள், உனக்கு குழந்தை பேறு கிடைக்கும். 7 நாள் வெகு சிறப்பாக யாகம் நடைபெற்றது. பூர்ணாகுதி கொடுக்கின்ற போது அந்த யாக அக்னியானது அப்படி வலம் சுழித்தது. அப்போ யாக குண்டத்திலிருந்து மரகத மேனியோடு 3 வயது குழந்தையாக 3 தனங்களோடு அங்கையர்கண்ணி அவதாரம் பண்ணினார். அந்த யாக குண்டத்திலிருந்து வெளிப்பட்ட அந்த குழந்தைய ஓடி போய் காஞ்சனமாலை ஆற தழுவி முத்தமிட்டாள். பாண்டியராஜா பெண்மணி அந்த கண்மணியை கொஞ்சம் என்கிட்ட கொடுன்னு வாங்கி உற்று நோக்கினார். ஆனந்த கண்ணீருக்கு பதிலாக அழுகை கண்ணீர் வந்தது. அந்த அம்மா கேட்கிறா, சுவாமி ஏன் அழறீங்கன்னு கேட்கிறா. இப்போ பாண்டியன் சொல்றார், வேறொன்னும் இல்லை, இங்க பாரு, இந்த குழந்தை 3 தனங்களோடு பிறந்திருக்கிறது, இயற்கைக்கு புறம்பாக இக்குழந்தை இருக்கிறதே, பகைவர்கள் சிரிப்பார்களே, மாச்சான் நகபந்தூன்னு விருந்தின. அப்ப அசரீர் ஒலித்தது, பாண்டியமன்னா கவலைப்பட வேண்டாம், இக்குழந்தை தெய்வீகமயமான குழந்தை, இக்குழந்தையின் கணவன் வருகின்ற போதுதான் இடையிலே உள்ள தனம் மறையும் என்று அசரீர் ஒலித்தது. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். சுமதி அவர் தான் முதலமைச்சர். சிறைச்சாலையை காலி பண்ணி எல்லா கைதியும் வெளியே அனுப்பு, சும்மா அனுப்பாதே, நிலவலம் எல்லாம் கொடுத்து அனுப்பு. 7 வருஷத்துக்கு தண்ணி வரி, வீட்டு வரி, கொழா வரி, குப்பை வரி, ஜனவரி பிப்ரவரி ஒரு வரி இந்த நாட்டில் சொல்லக்கூடாது, தண்டு வர போட சொல்லு. கருவூலத்தை 5 நாளைக்கு திறந்து வை, யார் வேணா உள்ள போட்டும் எதை வேணா அள்ளிக்கிட்டு போட்டோம், அள்ளி அள்ளி கொடுத்தார். அந்த அம்மாவுக்கு தடாதகைன்னு பெயர் சூட்டினாள். தடுக்க முடியாத குணம் அனைத்தும் அமையப்பெற்றதினாலே அவளுக்கு தடாதகை என்று பெயர். தடாதகை என்கின்ற பெயரோடு பிராட்டியார் வளர்கின்றார். இளமையிலே கல்லாத கலையிலே எல்லா கலைகளையும் ஓதாமலே உணர்ந்து கொண்டார். வீணை, பாட்டு, நடனம் அத்தனையும் தெரியும். பாண்டியராஜா பார்த்தார். முடிசூட்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்தார். மீனாட்சி அம்மையாருடைய மகுடாபிஷேக விழா குறித்த நாளிலே குறிப்பிட்ட நேரத்திலே வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. தேவர்கள் எல்லாம் வந்து மந்திராட்சதை தெளிக்க அற்புதமாக தன்னுடைய மகுடாபிஷேகத்தை, பட்டாபிஷேக விழாவை உலகமே பார்க்கும்படி அம்பாள் நடத்தி கொண்டார். வந்தவர்களுக்கெல்லாம் ராஜா வெள்ளி கூடையில தாம்பூலம் கொடுத்தார். ராஜா கொடுக்கலாம்.
வெள்ளி கூடையில தாம்பூலம் கொடுத்தார். ஒரே மகிழ்ச்சி. இந்த பிராட்டியாருக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்த சிறிது நாளிலே மண்ணாடு மகற்கு அளித்து வானாடு பெற்றான் நம் மகவு பெற்றான் அந்நிலையில் மகளுக்கு மண்ணுலகத்தை தந்துவிட்டு பாண்டியராஜா விண்ணுலகம் போயிட்டார். அன்னையிலிருந்து காஞ்சன மேல வெள்ளப்பட்டு புடவை கட்டி பூஜை அறையிலே ஜெபம் தபங்களோடு நிறுத்தி கொண்டாள். அப்பா இருந்த சீட்ல இப்ப மகள் உட்கார்ந்து ஆட்சி செய்கிறாள். மீனாட்சியினுடைய ஆட்சி எப்படி நடக்குதுன்னார். மாதம் உதவும் மும்மாறி, மறைகள் உதவும் மதுமாறி, நிறைகள் உதவும் பெரும்பாலை, நிலங்கள் உதவும் கரும்பாலை, செய்கள் உதவும் நிரம்ப வளம்னா ரொம்ப நல்லா ஆட்சி பண்ற. ஆனா பாவம் காஞ்சன மாலைக்கு தான் ரொம்ப கவலை. என்ன கவலை? தன் குழந்தைக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை வரணுமே, நல்ல சம்பந்தமா வரணுமே, நமக்கு நல்ல சம்பந்தியா வந்து வாய்க்கணுமே. இந்த கவலைகளை மாற்றுவது ஜோதிடம். வேத புருஷனுக்கு ஜோதிடம் என்பது ஒரு கண். சிக்ஷை, வியாக்கரணம், ஜோதிஷம், சந்தஷம், கல்பம் என்பர். ஜோதிடத்திலே சிறந்த வல்லுநர்களை எல்லாம் அழைத்து கேட்டார். எல்லாரும் ரொம்ப சாதகமா சொன்னாங்க. சாதகமாக சொல்வதினால் தான் அதற்கு பெயர் ஜாதகம். தேவலோகத்திலேருந்து ஒரு அம்மா வந்த. அம்மா எனக்கு சங்கீதம் தெரியும், இலக்கணம் தெரியும், சாஸ்திரம் தெரியும், எல்லாம் தெரியும், ஆனா பொய் சொல்ல மட்டும் தெரியாது. உன் மக மீனாட்சி போன ஜென்மத்துல பர்வதராஜனுக்கு குமாரி பார்வதி. பார்வதியாகிய அவருக்கு 4 பிள்ளைங்க. சிவபெருமானுக்கும் பார்வதிக்கு 4 குழந்தைங்க. விநாயகர், வீரபத்ரர், கால பைரவர், வேலவர். மூத்த பையன் முக்குக்கு முக்குக்கு உட்காந்துருப்பான். 2 பசங்க ஊர் சுத்துறானுங்க. கடைசி பையன் போய் மலை மேலே உட்காந்துருப்பான், மயில் மேலே பறந்துருவான். ரொம்ப சேட்டை பிடிச்ச பையன். எல்லாம் இருந்தும் ஏதோ அவர் வினை பையன் விஷத்தை கூட சாப்பிட்டார். அந்த பாழா போன விஷம் தொண்டைக்கு கீழே இறங்க மாட்டேன்னுச்சு. இந்த வம்பே வேண்டாம்னு சுவாமி மயானத்துல தான் இருக்கிறார். அவர் சொன்னார், அம்மா என் குழந்தைக்கு இப்போ எப்போ கல்யாணம் நடக்கும்? அது இன்னும் கொஞ்ச நாள்ல நடந்துரும். மாப்பிள்ளைக்கு சொத்து முதல்ல அதை கேட்கணுமே. வெள்ளிமலையும் பொன்மலையும், நிலம் நன்னிலம், வயல் வயலூர், திருச்சோற்றுத்துறை, திருநெய்த்தானம். மாப்பிள்ளை இப்படி கருப்பா இருப்பாரா செகப்பா இருப்பாரா? எப்பவுமே இந்த தாய்மார்களுக்கு சிவப்புன்னா கொஞ்சம் விருப்பு, கருப்புன்னா கொஞ்சம் வெறுப்பு தான். கணவனார் சிவப்பா இருந்தா ரயிலில் போகும்போது இடிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பான். இவர் தான் எங்கள் வீட்டுக்காரன்னு சொல்லாமல் ஊருக்கே சொல்லுவா. கருப்பா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்த்த சீட்டில் போய் உட்காந்துருவா. இங்கே வாயண்டி, இல்லை இல்லை காற்று இங்கே ரொம்ப நல்லா வருது, நீ அங்கேயே உட்காரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவர் மாப்பிள்ளை கருப்பா இல்லை சிவப்பா? அம்மா அந்த கண்டம் மட்டும்தான் அவருக்கு கருப்பு, செம்மேனி அம்மா நல்ல சிவப்பு. அப்போ என் குழந்தை சொல்கிறபடியெல்லாம் கேட்பாரா? அம்மா உன் குழந்தை எப்படி ஆட்டுதோ அப்படிதான் அவர் ஆடுவார். அட ஆடுறது என்னம்மா, உன் குழந்தைக்கு உடம்புல பாதியே கொடுத்துருவார்னார் அர்த்தநாரி. இவருக்கு ரொம்ப சந்தோஷம். சுமதி இந்த அம்மாளுக்கு ஒரு 101 பவுன் கொடுத்து அனுப்பு, அவ்வளோ மகிழ்ச்சி. அங்கே மீனாட்சி அம்மையார், சுமதி எல்லா மன்னர்களும் ஒழுங்காக கப்பம் கட்டுறாங்களா? அம்மா எல்லாரும் கட்டுறாங்க, கொஞ்சம் இந்த என்ன கொஞ்சம் இந்த சொல்லு, கொஞ்சம் அந்த வடக்கு பக்கத்துலேருந்து மட்டும் சரியா வரமாட்டேங்குதுமான்னு அந்த அம்மா பார்த்தா. ரத கஜ துரத பதாதையெல்லாம் தயார் பண்ணுங்க, போருக்கு போகணும்னு. மீனாட்சி படைசூழ ராஜராஜேஸ்வரியாக புறப்பட்டு வருகிறாள். தன்னை எதிர்த்தவர்களை எல்லாம் வென்று அண்டியவர்களுக்கெல்லாம் அனுகிரகம் புரிந்து எல்லாரையும் வென்று கொண்டே வருகின்றாள். பூலோகத்தை வென்று முடிக்கின்றாள். தன்னை எதிர்த்தவர்களெல்லாம் கொன்று தாய்த்து விட்டு வெற்றி வாகையை சூடிய பிராட்டியார் அங்கம் வங்கம் கலிங்கம் பப்பரம் பல்லடம் கூர்ச்சமர்ச்சோ மலாட்டகம் என்ற பூலோகமெல்லாம் வென்று முடித்து மேலோகத்துக்கு போறார். அங்கிருந்து நேராக கிளம்பி திருக்கைலாய மலைக்கு வருகிறார். அங்கே நந்தியம்பெருமாள் பூதகணங்களோடு வந்து போரிட்டு பிராட்டியாரை எதிர்க்க முடியல, எல்லாம் ஓடுது. ஓடுற பூதங்களை எல்லாம் பார்த்து ஓடாதே ஓடாதே ஓடாதேன்னு சொல்லிட்டு நந்திதேவர் முன்னாடி ஓடுறார். ஏன்னா அவர் தானே படிச்சவர், அதனால பிடிக்கிற மாதிரி அவர் தானே ஓடணும். நில்லுங்க நில்லுங்க நில்லுங்கன்ட்டு எங்கே தான் ஓடுறாங்க. கடைசியில் எல்லாருமா கை லாஸ், கையில் இருக்கிற எல்லாம் லாஸ் ஆனால் தான் ரொம்ப பேருக்கு கைலாஷ்னு ஒரு இடம் இருக்கிறதே ஞாபகத்துக்கு வரும். அது இருக்கிற வரை தோணாது, இருக்கிற எல்லாம் போச்சுன்னா தான் ஆஹா அங்கே ஒருத்தர் இருக்கிறாரே கைலாசபதினு கடைசியாக ஞாபகம் வர்ற மாதிரி நேராக சிவபெருமான் கிட்ட ஓடுறாரு. இப்போ சுவாமி எப்படி இருக்கிறாரா, ரிஷப வாகனத்திலே ஆரோகணித்து வருகிறாராம். எம்பெருமானை ரிஷபத்தில் காணுவது காண கிடைக்காத காட்சி. இந்த உலகமே அழிந்த போது தர்மம் மட்டும் அழியாது விடைவடிவாகச் சென்று இறைவனை தாங்கியது. உலகத்தை தாங்கிறவர் சிவபெருமான், ஆனா சிவனையும் தாங்குவது தர்மமாகிய விடை. அந்த விடையின் கண் ஆரோகணித்து வந்தார். மீனாட்சி அம்மையார் சிவபெருமானை எதிர்த்து நின்றார். இடையிலே உள்ள தனம் மறைந்தது. அருகே இருந்த சுமதி சொன்னார், அம்மா தாங்கள் அவதரித்த அன்று அசரீர் ஒலித்தது, தங்கள் கணவனார் வருகிற போது இடையிலே உள்ள தனம் மறைந்துவிடும் என்று இப்போது இந்த பெருமானை கண்டவுடனே அது நிகழ்ந்து விட்டது. கற்புடைய பெண்கள் கணவனாரை எதிர்க்கக்கூடாது. இன்னைக்கு ஒருவேளை நீங்க எதிர்த்துட்டீங்கன்னா இனி எதிர்காலத்தில் அன்றாடம் எதிர்க்க போகின்ற பெண்களுக்கு நீங்கள் ஒரு ஆதாரமாகி போய் விடுவீர்கள். அம்மையார் தலை குனிந்து கடைக்கண் பார்வையாலே சிவபெருமானை பார்த்தார். சிவபெருமான் சொன்னார், தேவி உன்னுடைய வெற்றிக்கெல்லாம் நம்முடைய அருள் காரணம். இனியும் யுத்தம் நடந்தது என்று சொன்னால் இந்த உலகம் தாங்காது, நீ மதுரைக்கு போ, சோமவாரம் காலை 9 மணிக்கு உன்னை மதுரையில் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அம்மையார் போர்க்கோலம் கலைந்து மனக்கோலம் புனைந்து கொண்டு மதுரை அம்பதியை நோக்கி வர்றார். சுமதி வந்தார், நடந்ததெல்லாம் சொன்னார். சுமதி இங்க பாரு, கல்யாணம் ரொம்ப சிறப்பாக நடக்கணும், எல்லாருக்கும் முதல்ல திருமண ஓலை அனுப்பு. எல்லாருக்கும் திருமண ஓலை. எல்லாம் வல்ல சிவபெருமானுக்கும் தடாதகை பிராட்டியாருக்கும் திருமணம் நிகழ உள்ளதால் தாங்கள் சுற்றம் நண்பர் சூழ வந்திருந்து மணமக்களை வணங்கி மணமக்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு காஞ்சன மாலைன்னு போட்டு எல்லாருக்கும் கல்யாண பத்திரிகை.
மதுரையே விழா கோலம் பூண்டது. நாளைக்கு கல்யாணம்னா இன்னைக்கு முதல் நாள் மாப்பிள்ளை அழைப்பு. 1000 நாதஸ்வரம், 2000 தவில், பரத கலைஞர்கள் 10,000 பேர், சொற்பொழிவாளர்கள் 6000 பேர், நாடக கலைஞர்கள் 15,000 பேர். எங்க பாரு ஒரே விழா மயம். சுமதி, மாப்பிள்ளை அழைப்புக்கு எல்லாம் தயாராயிருச்சே, இன்னும் மாப்பிள்ளையே காணுமே. அம்மா, வடக்க எல்லாம் இன்னும் தகராறு முடிஞ்ச பாடு இல்லை, எப்படியும் விடியறதுக்குள்ள பெருமான் வந்துருவார், நீங்க கவலைப்படாதீங்க. சரி. விடிய விடிய இன்னிசை கச்சேரி. சோமவாரம் காலை பொழுதும் விடிந்தது. மீனாட்சி அம்மையாரின் திருமணத்தை காண வேண்டும் என்ற ஆவலோடே கிழக்கே ஆதித்த பகவான் உதித்தார். சமையல்கார ஐயர்கள் 15 லட்சம் இட்லியை வச்சு வந்தவங்களெல்லாம் சாப்பிட சொன்னார். பயிர் விழுந்தா கீழே விழாத அவ்வளோ கூட்டம் மதுரையில். எல்லாம் அப்படியே ஆன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. சொக்கநாதர் எங்கிருந்து வருவார்? பேர் ஆற்றலோடு பெருமான் கைலாசத்திலிருந்து 9 மணிக்கு புறப்பட்டார். மதுரைக்கு சரியா 9 மணிக்கு வந்தார். சொன்ன நேரத்துக்கு வந்த ஒரே மாப்பிள்ளை சொக்கநாதர் மட்டும்தான். சில மாப்பிள்ளை 10 நாளைக்கு முன்னாடியே வந்து டேரா போட்டுரும், சிலது அரை மணி நேரம் கழிச்சு தான் வரும். இவர் ஒருத்தர் தான் 9 மணின்னா 9 மணிக்கு வந்தார். காஞ்சன மாலை மாப்பிள்ளையுடைய திருவடி எடுத்து தங்க தாம்பாளத்தில் வச்சு காமதேனுவின் பாலால் அபிஷேகித்து கற்பகமலர் தூவி அர்ச்சித்து வணங்கினர். எல்லாரும் ஆச்சரியமா பார்க்கறாங்க, பெருமானே என்ன பேர் அழகு படைத்திருக்கின்றேன். ஒருத்தி சொன்னா, இவ்வளோ பெரிய அழகா சொக்கநாதர் இருப்பார்னு நான் நினைக்கவே இல்லடி அம்மா, அதனால்தான் அவருக்கு சுந்தரேசன்னு பேர். அம்மா சுந்தரமானவர் சொக்கநாதர் சுந்தரேசன் இத்தனை அழகா இருக்கிறாரே, நம்ம மீனாட்சி ரொம்ப கொடுத்து வச்சவர். உடனே மற்ற சில பேர் சொன்னாங்க, ஏன் மீனாட்சிக்கு என்ன குறைச்ச? மீனாட்சி மரகத மேனி உடையவள். அந்த மரகத மேனி உடைய மீனாட்சியை மணம் செய்து கொள்வதற்கு நம்ம சொக்கநாதர் தாண்டி புண்ணியம் பண்ணியிருக்கணும்னார். இப்ப இவரை கல்யாணம் பண்ண இவர் புண்ணியம் பண்ணாரா, இல்ல இவர் புண்ணியம் பண்ணாரா அவர் கல்யாணம் பண்றாரான்னு ஒருத்தருக்கும் தெரியல. அவ்வளவு ஆச்சரியம். யாரை பார்க்கறதுன்னு தெரியல, கண்ணை எங்க கொண்டு போறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் இந்திரன், ஒரு பக்கம் சந்திரன், ஒரு பக்கம் வாயு, ஒரு பக்கம் வருணன், ஒரு பக்கம் குபேரன். எல்லாரும் பார்க்கறாங்க, ஆஹா இந்த கல்யாணத்துக்கு இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்களே. அம்மா சுவாமிக்கு இல்லை கல்யாணம், மனிதர்களுக்காக கல்யாணம், பெருமானுக்கு இல்லை கல்யாணம். கல்யாணத்துக்கான ஏற்பாடெல்லாம் நடக்குது. நாராயணர் அவர் தானே மாப்பிள்ளை தோழர், கைப்பிடித்து அழைத்து வந்து மணவரையில அமர வைத்தார். திருமணத்துக்கு முன்பு நடக்க வேண்டிய அத்தனை சடங்குகளையும் வேத முறைப்படி சொல்ல நடத்துது. இந்த பருப்பு தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அதில் வந்து தட்சணை வச்சு இங்கே கொடுத்தது அது அவருக்கு. இங்கே கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்.
இல்லை, நாங்கள் தான் சொக்கநாதர் இல்லை. நீங்கள் மீனாட்சி வீட்டிலேருந்து வாங்க, முதல்ல வந்து கொடுத்தாதான் நாங்கள் அடுத்து வாயவே திறப்போம். தேவலோகத்துலேருந்து வந்திருக்கோம், சும்மாவா வந்திருக்கோம், பறந்து வந்திருக்கிறேன். பார்த்துக்கோங்க. என்ன கொடுத்தாலும் வந்து முன்னால கொடுத்துருங்க. இந்த நாராயணர் தாரவார்த்து கொடுத்த உடனே தேவர்கள் வேத மந்திரங்கள் முழங்க, வேத ஈதியர்கள் வேதங்களை பாராயணம் செய்ய, தமிழ்வாணர்கள் நல்ல தமிழ் பண்களை பாட, அற்புதமான மங்கள நான் எடுத்த சிவபெருமான் உலகாலும் அன்னையாம் என்றும் நித்திய கண்ணியாய் விளங்கக்கூடிய அன்னை மீனாட்சிக்கு அந்த அற்புதமான வாத்தியங்கள் முழங்க திருமாங்கல்யத்தை அணிவித்து தெய்வீக திருமணத்தை மதுரையிலே நிகழ்த்தி காட்டினார். இப்படியும் ஒரு திருமணம் உண்டா என்று. பெருமானுக்கு நடந்த அந்த அற்புதமான திருமணத்தை தேவர்கள் இமை கொட்டாம பார்க்கறாங்க. ஐந்தாவது படலமாக விளங்கக்கூடிய திருமண படலம் பூர்த்தியாகி சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி தீபாராதனை பண்ணிட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு கனகாபிஷேகம் பண்ணும்.